ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. Sriram Raghavan டைரக்ஷனில் கத்ரினா கைஃப் மற்றும் விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மேரி கிறிஸ்மஸ். அண்ட் நாளைக்கு வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணாத காதல்ன்ற சாங் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரஜிஷா விஜயன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரிட்டியாக ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அண்ட் பாந்தினி பேட்டர்னில் காட்டன் வேரில் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தனுஷுடைய நடிப்பில் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். அண்ட் இந்த படத்தினுடைய music director G V Prakash and படத்தினுடைய டைரக்டர் அருண் மாதேஸ்வரன். அண்ட் இந்த படத்தினுடைய முக்கியமான பாடல் ரைஸ் ஆஃப் மில்லர் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்கல் வீடியோ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி அது இப்போ ட்ரெண்டிங்கில் இருந்து வருது. ருக்ஷா இப்போ இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான வெட்டிங் சீசனுக்கு பியூட்டிஃபுல்லான ஜர்தோசி ஒர்க் பண்ண க்ராப் டாப் அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ஃப்ளாட் பேட்டர்ன் பலாசோ பேண்ட் வந்து வேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் ஏஆர் ரஹ்மானுடைய இசையில் நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் அயலான். அண்ட் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு பாடலும் ரிலீஸ் ஆகி செம ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சா நீன்ற சாங்னுடைய ப்ரமோ சாங்கை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஷ்ரதா கபூர் இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பிள் க்ரீன் ட்ரெஸ்ஸில் அவங்க வந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், அதாவது லெஹங்கால அவ்வளோ அழகாக இருந்தது. மணிரத்னமுடைய டைரக்ஷன்ல உலக நாயகன் கமல் ஹாசன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா almost more than thirty two இயர்ஸ்க்கு அப்புறமா மணிரத்னம் மற்றும் கமல்ஹாசன் அவர்கள் இணைந்து ஒர்க் பண்ணக்கூடிய படம். அண்ட் இந்த படத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா, ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் இந்த மாதிரி பல ஸ்டார் காஸ்ட் வந்து இந்த படத்தில் இருக்கிறாங்க. அண்ட் இப்போ மேலும் ரெண்டு பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்கன்றத படக்குழுவினர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரு போஸ்ட் மூலியமா. யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கௌதம் கார்த்திக் மற்றும் மலையாள ஆக்டர் ஜோஜு ஜார்ஜ். அண்ட் இது வந்து ரிலீஸ் ஆனதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
சிருஷ்டி டாங்கே இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் இருக்கக்கூடிய அழகான ஒரு சாரியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுக்கு ரொம்பவே அழகான ஒரு எமரால்ட் பேட்டர்ன் நெக் பீஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். பிரபுராம் பயாஸ் இவங்களுடைய டைரக்ஷனில் மணிகண்டனுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் லவர். அண்ட் ஆல்ரெடி இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தேன்சுடரே வீடியோ சாங் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி அதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸ்ருதி ஹாசன் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய கோத் பாப்பாக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஷூட்னு சொல்லலாம். அண்ட் அதில் அவங்க வந்து ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல இருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான கோல்டன் ஆக்சரிஸும் வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ் கிராஸ் பேட்டர்னில் லெகின்ஸ் வேர் பண்ணிட்டு அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு bossy look black coat wear பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஏஎல் விஜயோடைய டைரக்ஷனில் அருண் விஜயோடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மிஷன் சாப்டர் ஒன் அச்சம் என்பதே இல்லை. அண்ட் இந்த படத்தினுடைய கண்ணே செல்ல கண்ணேன்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவங்களுடைய இசையில் சோஷியல் மீடியாவில் வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ரவீனா டண்டன் ரீசெண்டாக அவங்களுடைய வெப்சீரிஸ்னுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் இருக்கிறாங்க. அண்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் வந்துட்டு அவங்க ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்னோ ஃப்ளெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஆர்கான்சா ஃபேப்ரிக்கில் பியூட்டிஃபுல்லான க்ராப் டாப் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கோட் வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. த்ரிவிக்ரமுடைய டைரக்ஷனில் தமனுடைய இசையில் மகேஷ் பாபுடைய நடிப்பில் சங்கராந்தி, அதாவது நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குண்டூர் காரம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி மகேஷ் பாபுடைய ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வினித் ஸ்ரீனிவாசனுடைய டைரக்ஷனில் பிரணவ் மோகன்லால், கல்யாணி பிரியதர்ஷினி, நிவின் பாலி மற்றும் பலர் நடித்து இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வருஷங்களுக்கு சேஷம். அண்ட் இந்த படத்தினுடைய கேரக்டர் போஸ்டர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா producer, director, comedy actor Aju Varghese அவர்களுக்கு வந்து பர்த்டே. ஸோ அவரும் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அவருடைய கேரக்டர் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி அவருக்கு பர்த்டே விஷஸை கன்வே பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது வந்து அஜு வர்கீஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோனம் பாஜ்வா ரீசெண்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் கம்பெனியுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பாட்டில் கவுன் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க அண்ட் ரச்ட் பேட்டர்னில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. அருண் மாதேஸ்வரன் அவங்களுடைய டைரக்ஷனில் தனுஷுடைய நடிப்பில் இப்போ நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கேப்டன் மில்லர். அண்ட் இந்த படத்தினுடைய பாடல்கள் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய மேக்கிங் வீடியோவை படக்குழுவினர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதை வந்து இப்போ தனுஷுடைய ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.